கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள் பழமொழி. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய காக்கை இனத்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. ஏதாவது திடீர்னு ஒரு உணவு கிடச்சிருச்சு அப்படின்னா காக்கா அப்படின்னு கத்தி எல்லா பறவைகளையும் அழைத்து அதுவும் சாப்பிடும், அந்த பறவைகளுக்கும் கொடுக்கும். அதுதான் இந்த காக்கை இனத்தோட ஒரு சிறப்பு. நம்ம நாட்டில் பிற பறவைகளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை விட காகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருவது இன்றுமே வழக்கமாக இருக்குது. காகம் பார்த்திங்களா தங்களுடைய முன்னோர்களாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட காகம் கரைவது கூட சில சகுனங்களை உணர்த்துவதாக மக்களானவர் இன்றுமே நம்பப்படுவது தான் ஒரு சிறப்பான விஷயம். உங்களுடைய வீட்டில் தினமுமே காகமானது வந்து கரைகிறதா? உங்களுடைய வீட்டின் மேலே உட்கார்ந்து அந்த காகமானது கரைகிறதா? தினமுமே காகத்திற்கு நீங்கள் உணவு வைப்பதை நம்ம இன்றளவுக்குமே பின்பற்றி வரீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம உங்கள் வீட்டுக்கு முன்னாடி காகம் வந்து கரைகிறதா, அது கெட்ட சகுனமா நல்ல சகுனமா அப்படின்னு கூட பல பேர் யோசிச்சிருப்பீங்க. இந்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் கண்டிப்பாக பதில் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத ஒரு மகத்துவ கூடி உண்ணும் பழக்கம் இந்த காகைகளுக்கு இருக்குது. மற்ற பறவைகளுக்கு தராத ஒரு அங்கீகாரத்தை நாம் கொடுத்து வரோம். அந்த வகையில் தாங்க தினமுமே காகம் நம்மளுடைய வீட்டின் முன்னாடி அமர்வதும் கரைவதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற சாஸ்திரம் கூறும் விஷயங்களை விரிவாக நம்ம பார்க்கலாம். காகங்களோட வகைகள் பார்த்திங்களா, பொதுவாகவே காகங்கள் வந்து மூன்று வகையாக இருக்குது. அதில் முதலாவதாக உடல் முழுவதும் கருப்பாகவும் தலை கழுத்து பகுதி மட்டும் சாம்பல் நிறமாக கொண்ட மணி காக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இரண்டாவது வகையான காக்கை அப்படின்னா உடல் முழுவதுமே முழு கருமை நிறம் கொண்ட அண்டங்காக்கை. மூன்றாவது அரிதாக தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கை. இந்த பதிவில் காகம் நமக்கு உணர்த்தக்கூடிய சில சகுனங்களை வைத்து நம்ம என்ன ஒரு பலன் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. ஜோதிடத்தின்படி கர்மகாரகன் என அழைக்கப்படக்கூடிய சனி பகவானோட வாகனமாக காகமானது சொல்லப்படுது. மேலுமே அதை நம்மளுடைய பித்ருகள் எனும் முன்னோர்களோட வடிவமாகவும் நாம் வணங்கி வரோம். அவங்க நம்மிடையே காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க எனவும் நம்பப்படுது. மேலுமே அத்தகைய காகத்தை நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பித்ரு வழிபாடு பல குடும்பங்களை சேர்ந்த பெரியவங்க தினமுமே காகைகளுக்கு பார்த்தீங்களா உணவு வைப்பது இன்றுமே காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம். தினமுமே நம்ம காகைகளுக்கு உணவு வைக்காத நபர்களாக இருந்தாலும் சரி, அமாவாசை தினத்தில் தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்களோட வடிவமாக நம்பக்கூடிய நம்மளுடைய காகைகளுக்கு உணவு வைப்பது இன்றுமே பலர் கடைபிடித்து வருகிற ஒரு அற்புதமான விஷயம். முன்னோர் வழிபாடு மற்றும் காகைகளுக்கு உணவு வைப்பதும் பிரிக்க முடியாத ஒரு செயலாகவும் இன்றுமே இருக்குது.
காகம் நமக்கு உணல் உணர்த்தும் ஒரு அற்புதமான செய்தி அப்படின்னா, உடல் முழுவதுமே மிகவும் கருப்பு நிறம் கொண்ட காக்கை வீட்டோட அருகில் அல்லது வீட்டின் மீது அமர்ந்து கரைகிறது அப்படின்னா அது தீய சகுனத்தை உணர்த்துவதாக கூடியதாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதாக இருந்தாலுமே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுவிட்டு அதுக்கப்புறம் செல்றதா ரொம்ப நல்லது. வீட்டில் உள்ள விநாயகர் மற்றும் அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று கூட நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அடுத்ததாக தாக்க வரும் காகம். நம்மளை பல பல பேர் பார்த்திங்களா நம்மளுடைய தலை மீது காகம் பார்த்திங்களா தாக்க வருவதை பார்த்துருப்போம். அதுதான் இட்ட முட்டையை அல்லது குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக அப்படி நடந்து கொள்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பல நேரங்களில் சம்பந்தமே இல்லாமல் அப்படி நம்மை தாக்க வருவது உண்டு. இது உமக்கு நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை அல்லது ஆபத்தை கூட உணர்த்தக்கூடியதாக அமைகிறது. அடுத்ததாக வெள்ளை நிற காகத்தை காண்பது நம்மளுடைய வீட்டோட அல்லது எதிர்ச்சியாக வெள்ளை நிற காகத்தை காண்பது கூட தீய சகுனத்தோட குறிப்பாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி காகம் கரையும் சில நேரங்களில் மணிக்காகம் எனும் சாதாரணமாக நாம் காணக்கூடிய காகங்கள் நம்மளுடைய வீட்டோட முன்னாடி அமர்ந்து தொடர்ந்து கரைவதை நம்ம பார்த்துருப்போம். இது வந்து நமக்கு நல்ல செய்தியை நல்ல சகுனத்தையும் கூட உணர்த்துவதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த அற்புதம் வாய்ந்த மணிக்காகம் அடிக்கடி நாம் வீட்டோட முன் கரைவதை நாம் கண்டால் நமக்கு வீடு மனை யோகம் எல்லாமே உண்டாக போகிறது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கலாம். அதே போல தாங்க நம்மளுடைய வீட்டிற்கு விருந்தினர்களோட வருகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலும் வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இந்த காகமானது நமக்கு உணர்த்துவதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா விடியற் காலையில் காகம் கரைவது பொதுவாகவே நல்ல சகுனமாக சொல்லப்படுது. இது வீட்டிற்கு விருந்தினர்கள் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையுமே கூட சொல்லுது. குறிப்பாகவே காகம் பார்த்தீங்களா கிழக்கு திசையில் கரைந்தாலே எடுத்த காரியம் லாபகமாக உங்களுக்கு முடியும் அப்படின்னும், தென்கிழக்கு திசையில் கரைந்தாலே தங்கம் சேரும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மேலுமே காகம் கரைவது அப்படிங்கிறது முன்னோர்களோட வருகையை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. ஒரு சில பேர் நம்பிக்கையின்படி இறந்த முன்னோர்களோட அம்சமாக காகங்களானது திகழப்படுது. மேலுமே விடியற் காலையில காகம் கரைவது பொதுவாகவே சுப சகுனமாக சொல்லப்படுது. சகுன சாஸ்திரங்கள்ல காகங்கள் முக்கிய இடம் பிடிக்கிறது. சனி பகவானோட வாகனமான காகம் நின்று கரையும் திசைகளிலும் கொண்டு வரும் பொருட்களும் கூட பல்வேறு சகுனங்களை அது நமக்காக உணர்த்துகிறது அப்படின்னே சொல்லலாம். மேலுமே சகுன சாஸ்திரங்கள்ல காகங்கள் முக்கிய இடம் பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானின் வாகனமான காகம் நின்று கரையும் திசைகளிலும் அது கொண்டு வரும் பொருட்கள்ல பல அதிசயங்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. காலை வேளையில வீட்டோட மரத்தில் அமர்ந்து காகமானது கரைந்தால் வீட்டிற்கு உறவினர்கள் வருவாங்க அப்படிங்கிறதும் நம்ம அனைவருமே அறிந்த ஒரு விஷயம்.
மேலுமே இந்த காகம் பார்த்திங்களா அற்புதம் வாய்ந்த ஒரு பறவை. அதையும் தாண்டி காகம் கரைவதால் ஏற்படும் சகுன பலன்களை ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாகவும் சொல்லப்படுது. வீட்டிற்கும் ஆற்றங்கரை ஓரமுள்ள மரங்கள்ல அமர்ந்து காகம் கரைந்தாலே மழை பொழியும் அப்படிங்கிறது தான் சகுனமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக நம்மளுடைய வீட்டிற்கு வரும் காகங்கள், காகம் தங்களோட எதிரில் வலப்புறத்திலிருந்து இடப்புறம் பறந்து சென்றாலே லாபம் நமக்கு கிடைக்கும். அதுவே இடதுபுறம் இருந்து வலப்புறம் பறந்து சென்றால் நஷ்டமானது உண்டாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மேற்கு திசை நோக்கி காகம் கரைகிறது அப்படின்னா அது நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றால் அதிக லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு கூட அர்த்தமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வடக்கு திசையை நோக்கி காகம் கரைகிறது அப்படின்னா ஆடைகள் அல்லது ஏதாவது ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னு தான் சகுனமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தாலே அரசாங்க ஆதரவு, நண்பரோட சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவானது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் உணர்த்துவதாக சொல்லப்படுது. அடுத்ததாக தென்கிழக்கு திசையை நோக்கி காகம் கரைந்தாலே வீட்டில் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த காகத்திற்கு நல்ல சகுனங்கள் எல்லாமே நமக்கு உணர்த்தும், நடப்பதை முன்கூட்டியே சொல்லும் நம்மளுடைய காக இனத்துக்கு நம்ம சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. காகத்திற்கு சாதம் வைப்பது இந்து மதத்தில் ஒரு முக்கிய பழக்கமாகவே காலங்காலமாகவே கடைபிடித்து பிடிக்கப்பட்டு வருகிற ஒரு விஷயம். இது பித்ருகளுக்கு முன்னோர்களுக்கு உணவளிப்பதாக நம்பப்படுது. மேலுமே இது சனி பகவானுக்கும் தொடர்புடையதாகவும் காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்புமே உண்டாகும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு சொல்லப்படுது. காகத்திற்கு உணவு வைப்பதனால நம்மளுடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு பல அதிசயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. காகம் பார்த்தீங்களா சனி பகவானிற்குரிய ஒரு வாகமும், காகம் யமலோகத்தில் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவன் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஸோ நம்ம சனிக்கிழமை நாட்களில் நாம் காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவங்களுடைய ஆன்மாக்கள் அவங்களோட குடும்பத்துக்கான வசித்த இடத்தை தேடி வரும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அப்போது நேரடியாக வராமல் காகத்தோட ரூபத்தில் வருவதாக நம்பப்படுது. மேலுமே நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் தினமுமே ஒரு கைப்பிடி சாதம் காகைகளுக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி செய்ய முடியல டெய்லி அப்படின்னா கூட அமாவாசை அல்லது மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்கள்லாவது முன்னோர்களுக்கு பெயர்களை சொல்லி நீங்கள் அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. அப்போதுதான் அவங்க மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசியுமே கொடுப்பாங்க. இந்த அற்புதம் வாய்ந்த அமாவாசை ஆவணி அமாவாசையில் எல்லோருமே மறக்காமல் முன்னோர்களுக்கு க கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அப்படி முடியாதவங்க காகைகளுக்கு நீங்கள் சாதம் வைக்கிறதுனாலே உங்களோட வாழ்க்கையில் பல அதிசயங்களும் உங்களோட வாழ்க்கையிலையும் ம பல மாற்றத்தையுமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, உங்கள் வீட்டு முன்னாடி இந்த மாதிரி காகமானது கரைகிறதா?
உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நல்லதுமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண தடை இருக்கிறவங்களும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் சரி, கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, நல்லதே நடக்கும். All views, thank you.